one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கிரகங்களை பற்றியும் ராசிகளை பற்றியும் நட்சத்திரங்களை பற்றியும் கோச்சாரங்களை பற்றியுமே பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் மற்ற ஜோதிடத்தில் மற்ற சப்ஜெக்டுகளான அந்த vastu அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேச மாட்டீங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அதிகமாக சொல்கிற மாதிரி வாஸ்துலேயும் சும்மா இல்லத்தரசிகள் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு சில வாஸ்துகளை சொல்லுங்கள். நாங்களும் வந்து ஒரு ஒருத்தவங்களை போய் தேடாமல் நாங்களே தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வாஸ்துவை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் சொல்லலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி இன்னையிலேருந்து இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். பொதுவாக வந்து வாஸ்துன்னா என்ன அப்படிங்கிறது வந்து இதை நம்ம சயின்ஸுன்னு சொல்ல முடியாது, இதை ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து பிச்சு போட்டு எடுத்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே vastu அப்படிங்கிறது என்னென்னா இயற்கையோடு இணைந்து வாழுதல் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதுதான் வந்து vastu, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நாலு பக்கமும் காற்று வீசுனா தெற்கேந்து வீசுறது தென்றலுங்கிறோம், வடக்கேந்து வீசுறது வாடைங்கிறோம், கிழக்கேந்து வீசுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு கொண்டல், இந்த மாதிரி வெவ்வேறு காற்றுகளுக்கும் வெவ்வேறு பெயர்கள் இருக்கு இல்லையா. பூமியோட சுழற்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரிய உதயம் அஸ்தமனம், சூரியன் உதிக்கும் போது அது படக்கூடிய வெளிச்சம், அதுக்கப்புறம் அது அஸ்தமனம் ஆகிற நேரத்தில் அங்கேருந்து வரக்கூடிய அந்த வெப்பம், அந்த வெப்பத்தை வந்து அந்த பகுதியில் உள்ள எது எதெல்லாம் தாக்கு பிடிக்குது, அங்கே என்னென்ன பண்ணலாம், இப்படி தான் இயற்கையோட நம்மளுடைய வாழ்க்கையை தகவமைச்சு கொள்றதுக்காக சொல்லப்பட்ட ஒரு சின்ன எளிமையான ஒரு விஷயந்தான் இது. வந்து வாஸ்துங்கிறது வந்து ஏதோ அந்த காலம் இந்த காலம் இல்லை, உலகத்தில் ஒரு ஒரு மனிதர்களும் அவங்களுடைய நாட்டுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய இயற்கை அமைப்புக்கு தகுந்த மாதிரி வாழ்வதற்கான வழிகளை வகுத்து வச்சுட்டு தான் vastu. ஒரு வீட்டோட நுழைவாயில் எப்படி இருக்கணும், அல்லது ஒரு அலுவலகத்தோட நுழைவாயில் எப்படி இருக்கணும், ஒரு தொழிற்சாலையோட நுழைவாயில் எப்படி இருக்கும், எதுவாக இருந்தாலும் அந்த நுழைவாயில் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் இப்போ நம்ம கேட்டோம்னா, இது வந்து இந்த ராசிக்கு கிழக்கு பார்த்த வீடு, அந்த ராசிக்கு மேற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடு, இப்படியெல்லாம் பொதுவாக சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லையா. அப்படியெல்லாம் அதில் நம்ம அந்த இடத்துல பார்க்கக்கூடாது. நான்கு பக்கத்துலேயும் வாசல் வைக்க முடியும். அது எந்த இடத்துல வைக்கிறதுங்கிறத பார்த்து நம்ம வாசலை வச்சுக்கணும். மனைகள் அது காலத்துக்கு அதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து கிராமங்களை ஒட்டி வசித்தவர்கள் தான் மக்கள் அதிகம். இன்றைக்கி நிறைய பேர் நகரங்களை நோக்கி வர வேண்டிய சூழல் இருக்குது. சொந்த வீடுங்கிறது எத்தனை பேருக்கு அமையுங்கிறதே தெரியாது. அடுத்தது முக்கால்வாசி வீடுகள் வாடகை வீடுகள், அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புகள், இப்படி எல்லாமே வந்துருச்சுல்ல. அதனால் குறைந்தபட்சம் இந்த வீட்டு வாசல் மட்டும் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துங்க. இந்த ராசிக்கு இந்த வீட்டு வாசல் தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் கணக்கு கிடையாது. முதல்ல எந்த பக்கத்தில் இருந்தாலும் முதல்ல வந்து இப்போ கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வாசல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். முதல்ல நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கிழக்கு எது, மேற்கு எது, தெற்கு எது, வடக்கு எதுங்கிறத குழப்பம் இல்லாமல் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்குறதுக்கு நமக்கு எது கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு இருக்கிற இடத்துலன்னு சொல்லிவிடுவோம். திடீர்னு ஏதாவது புது இடத்துல வெளியூரில் போய் ஊற்றிங்கன்னா கிழக்கு மேற்காக தெரியும், மேற்கு கிழக்காக தெரியும். அதனால் சூரியன் உதிக்கிற இடம் கிழக்கு அப்படின்னு வந்து பொதுவாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ கிழக்கு திசையில் ஒரு வீட்டு மனை அமைஞ்சிருக்கு, ஒரு வீடு அமைஞ்சிருக்குன்னா அந்த வாசல் எந்த இடத்துல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது கிழக்கு திசையோட ஒரு பக்கம் வந்து தெற்கை ஒட்டியிருக்கும், இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து வடக்கை ஒட்டி இருக்கும். அப்போ கிழக்கு திசை, உங்கள் வீட்டோட கிழக்கு திசையை ரெண்டு பாகமாக பிரிக்கணும். இப்போ கிழக்கு வந்து உங்களோட மனையில் அல்லது வீட்டில் எத்தனை அடி அகலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மனையோட அகலம் வந்து 40 அடின்னு வச்சுக்கோங்க அகலத்தில். அப்போது கிழக்கு வந்து 40 அடி அகலம் இருக்குது. கிழக்கு திசை 40 அடி நீளத்தில் கிழக்கு திசை இருக்குன்னா அதை 20 அடி 20 அடியாக பிரித்து சென்டர் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அப்படி கண்டுபிடிச்ச பிறகு அதில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கை ஒட்டிய கிழக்கு, வடக்கை ஒட்டிய கிழக்கு, அதாவது 50% வந்து தெற்கை ஒட்டிய கிழக்கு, அடுத்த 50% பார்த்திங்கன்னா வடக்கை ஒட்டிய கிழக்கு. இப்போ கிழக்கு பார்த்த வீடு தானே, எங்கே வேணாலும் வாசல் வைக்கலாமா அப்படின்னு கேட்காம வடக்கை ஒட்டிய கிழக்கு பகுதி இருக்குல்ல, அதாவது எல்லா திசையும் பாதி பாதியாக பிரிச்சுக்கிட்டு தான் ஒரு ஒரு திசையிலையும் இருக்கக்கூடிய பகுதியை பாதியாக பிரிச்சுக்கிட்டு கிழக்கு பகுதியை உங்களோட வீட்டு வாயில் அப்படின்னு வச்சிங்கன்னா உடனே என்ன பண்ணும், வடக்கை ஒட்டிய கிழக்கு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் வாசல் இருக்கணும், தெற்கை ஒட்டி இருக்கக்கூடாது. இது வந்து வாஸ்துல சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை தத்துவம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழக்கில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம், ஈசானிய மூலை அப்படிங்கிறோம். அந்த ஈசானிய மூலைங்கிறது நீரை அடிப்படையாக கொண்டது. நீர் எப்போதுமே பள்ளத்தை நோக்கி போகக்கூடியது இல்லையா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தெய்வீக, அதாவது இருக்கிற வீட்டு வாசல்லையே வடகிழக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான வீட்டு வாசலுக்கு வந்து அது ஒரு ஐடியல் பிளேஸ், அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால் மற்ற திசைகளில் எப்படி வச்சுக்கிறதுன்னு பார்த்து முடிவு பண்ணிக்கணும். அப்போது ஈசானிய மூலை இருக்கு இல்லையா, அந்த பகுதியை ஒட்டி வீட்டு வாசல் வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. இதை தான் முதல்ல பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிழக்கு திசையை வந்து கிழக்கு பகுதியை வந்து தெற்குக்கு 50%, வடக்குக்கு 50% தான் சென்ட்ரு மையப்புள்ளியை பார்த்துக்கிட்டோம். அப்போ இந்த தென் கிழக்கு அப்படின்னு வருது இல்லையா, கிழக்கு திசையில் தெற்கை ஒட்டிய பகுதி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் கிச்சன் இருக்கும். அதனால் கிச்சன் இருக்கிற பகுதியை வந்து எப்போதுமே தென்கிழக்குன்னு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த கிச்சன் இருக்கிற பகுதி கிழக்கு பகுதியில் பாதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல எக்காரணம் கொண்டும் வீட்டு வாசல் அமைக்கக்கூடாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து கிச்சன் வைக்கக்கூடிய இடம், நெருப்பை வந்து மையமாக கொண்ட ஒரு இடம். அதாவது திசைகளை பிரிக்கும் போதே அப்படிலாம் சில விஷயங்களை பிரித்து வச்சுருக்கிறதுனால அக்னி எப்போதும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, நெருப்பு எப்போதும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து அக்னி மூலைக்கு சிறந்ததுன்னு சொன்ன பிறகு அந்த இடத்துல போய் வீட்டு வாசலை வச்சோம்னா கிழக்கு பகுதியாக இருந்தாலும் தெற்கை ஒட்டிய அந்த பாதி பகுதியில் அந்த கிழக்கு பகுதியில் வாசல் இருந்தால் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த தென்கிழக்கு பகுதியில், அதாவது வந்து கிழக்கு பகுதியில் தெற்கை ஒட்டிய கிழக்கு பகுதியில் நீங்கள் வீட்டு வாசல் வைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் நுழைவாயிலுங்கிறது உங்களோட மேற்கு திசையில் 50% வடக்கை ஒட்டிய திசையில் எங்காவது ஒரு இடத்துல நீங்கள் அந்த வீட்டோட நுழைவாயிலோ அலுவலகத்தோட நுழைவாயிலோ வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். அதை விட்டுட்டு தென்மேற்கு பகுதியில் வந்து நீங்கள் வந்து வீட்டு வாசலை வைத்தால், தெற்கை ஒட்டிய மேற்கு பகுதியில் வீட்டு வாசல் வைத்தால் அது வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. தொடர்ந்து பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த குடும்ப தலைவன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கல்ல, இந்த குடும்ப தலைவனுக்கு வந்து நெருக்கடி மேலே நெருக்கடி, நோய்வாய்ப்படுதல், இந்த மாதிரி உடல்நிலை சரியாக போகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வர்றதுனால அந்த பகுதியை வந்து வீட்டு வாசல் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதையும் மீறி வச்சா என்ன பண்ணுறதுன்னு கேள்வி கேட்டிங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. வாடகை வீடாக இருக்கிறவங்க காலி பண்ணிவிட்டு புது வீடு பார்க்குறப்ப இதை தெரிஞ்சுக்கலாம். சொந்த வீடாக இருக்கிற பட்சத்தில் வீட்டு வாசலை மாற்றி அமைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். அதுவும் நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் மாற்றி அமைக்க முடியாதுல்ல. அதனால் இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தெற்கு திசையை பார்ப்போம். தெற்கு திசையை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, தெற்கு யமனோட பகுதி அங்கே வந்து வாசலே வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. தெற்கு யமனோட பகுதின்னா அதுக்குன்னு தெற்கு பக்கம் வாசலே வைக்கக்கூடாது அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. வழக்கம் போல் தெற்கை இரண்டாக பிரித்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். அப்போ தெற்கு பகுதிங்கிறது ஒரு பக்கம் மேற்கை ஒட்டி இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கிழக்கை ஒட்டி இருக்கும். இதுதானே தெற்கு பகுதி. இப்படி தெற்கு பகுதியில் எந்த இடத்துல வாசல் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கை ஒட்டிய தெற்கு பகுதி. இன்னும் நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, பல வீடுகளில் சமையலறைங்கிறது கண்டிப்பாக வந்து இந்த பக்கம் தென்கிழக்கு பகுதியில் தான் வச்சுருப்பாங்க. அப்போ கிழக்க நோக்கி சமைக்கிறீங்க இல்லையா, கிழக்க நோக்கி பார்த்து தானே சமையல் செஞ்சிட்ருப்பாங்க. அப்படி சமைக்கும்போது அவங்களுடைய ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா அது தெற்கு பகுதியில் வரும். அந்த தெற்கு பகுதி கிழக்கை ஒட்டிய தெற்கு பகுதி அந்த திசையில் 50% வருதுல்ல, இதுக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுடைய வாசல்களை வைத்து கொள்ளலாம். அடுத்தது வடக்கு திசை. வடக்கு பார்த்த வீடு உங்கள் வீடாக இருந்தால் வாசல் படி எங்கே வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அப்போ அதை நம்ம ஆப்டாக எடுத்து பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம், வழக்கம் போல் வடக்கு திசையை இரண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. 50% வந்து அது மேற்கை ஒட்டி இருக்கும், 50% வந்து அது கிழக்கை ஒட்டி இருக்கும். அப்போ வடக்கு திசையை பொறுத்தவரையில் கிழக்கை ஒட்டிய 50% பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் எங்கே வேணுனாலும் நீங்கள் வீட்டு வாசலை வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு இந்த பக்கம் போய் வடமேற்கு பகுதியில் வாசல் வைக்கிறது வந்து சிறப்பு இல்லை. மேற்கை பொறுத்த வரைக்கும் வடக்கை ஒட்டின மேற்கு ஓகே, ஆனால் வடக்கை பொறுத்த வரைக்கும் கிழக்கை ஒட்டின அந்த வடக்கு தான் வந்து உங்களுக்கு வாசல் கதவு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அப்போ வடக்குன்னு வந்துட்ட பிறகு நீங்கள் எங்கே வாசல் வைக்கலான்னா கிழக்கை ஒட்டிய வடக்கு பகுதி, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பக்கம் பார்த்தோங்கன்னா கூட சரி, வடக்கை ஒட்டிய கிழக்கு பகுதி, அந்த ரெண்டு கார்னர் இருக்குது இல்லையா, வடகிழக்கு மூலை, அது வடக்கை ஒட்டியும் வாசல் வைக்கலாம், கிழக்கை ஒட்டியும் வாசல் வைக்கலாம். மற்ற மூன்று மூலைகள் இருக்குல்ல, இதில் வந்து ஏதாவது ஒரு பக்கம்தான் வைக்க முடியும். இதை தான் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ முதல்ல பார்க்க வேண்டியது உங்களுடைய வீடு எந்த பக்கம் பார்த்துருக்கு. கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வாசல் வந்து வடகிழக்கு மூலையில் வடக்கையோ அல்லது கிழக்கையோ ஒட்டியிருக்கலாம்.
மேற்கு பார்த்த வீடாக இருந்ததால் வடக்கை ஒட்டிய மேற்கு பகுதியில் இருக்கலாம். தெற்காக இருக்கும் பட்சத்தில் கிழக்கை ஒட்டிய தெற்கு பகுதியில் வாசல் இருக்கலாம். வடக்காக இருக்கிற பட்சத்தில் கிழக்கை ஒட்டிய வடக்கு பகுதியில் இந்த வாசல் இருக்கலாம். இதுதான் பேசிக். இது வீடுகளுக்கும் பொருந்தும், அலுவலகங்களுக்கும் பொருந்தும், தொழிற்சாலைகளுக்கும் பொருந்தும், எல்லாத்துக்குமே. நுழைவாயிலுங்கிறது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு வீட்டில் இருந்தே எந்த தயமும் இல்லாமல் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.